வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நம்ம இப்போ பார்க்க வந்த சைட்டுங்க இந்த வீடுகிட்ட தான் இருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. நம்ம இப்போ பார்க்க வந்த இடத்துக்கு இதுதான் தடங்க. மொத்தம் வந்து முப்பது அடி தடங்க இது. நேராக அங்கே வண்டி போயிட்டு இருக்குது பாருங்கள், அதான் வந்து தார் ரோடுங்க. கரெக்டாக வந்து மூணாவது சைட்டுங்க. தார் ரோட்லேருந்து மூணாவது சைட்டுங்க இது. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. மொத்தம் வந்து மூணே கால் சென்ட்டுங்க இது. முப்பது அடி ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பக்கத்தில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுங்க நிறைய இருக்குது. நாம் இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. இந்த கம்பி வேலி ஒட்டியே இருக்குது பாருங்கள் கிழப்புறம், இதுதான் சைட்டுங்க. இந்த முள் முளைச்சி நிற்கிது பாருங்கள், இதுதான் வந்துங்க சைட்டுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடு நிறைய இருக்குது, நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. வந்தால் உடனே வந்து வீடு கட்டி போகிற மாதிரி ஏரியாங்க இது. ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், இதுதான் இடங்க. மொத்தம் வந்துங்க மூணே கால் சென்ட்டுங்க. இந்த கல் வேலியிலேருந்துங்க கிழவரம் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. அந்த லாஸ்ட் அந்த கல்வேலி வரைக்கும் வந்து கணக்கு வந்துடுங்க. இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இதாத்துங்க. இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளிங்க ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டே கிலோமீட்டரில் வந்துங்க இந்த காலி இடம் வந்துங்க அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.